வணக்கம். SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் ரோட்டரி கிளப் ஆஃப் சேலம் ஜிம்கானா கிளப்பின் சார்பில் குழந்தைகளுக்கான போலியோ சொட்டு மருந்து விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. ரோட்டரி மாவட்டம் two nine eight two zone இருபத்தி ஒன்னின் உதவி ஆளுநர் ரொட்டேரியன் கே வாசுமதி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் சேலம் பள்ளப்பட்டி காவல் ஆய்வாளர் எஸ் சந்திரமோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் விழாவில் சேலம் ஜிம்கானா ரோட்டரி கிளப் தலைவர் ரொட்டேரியன் பி எஸ் காமராஜ் பிள்ளை, செயலாளர் ரொட்டேரியன் we Suresh Babu, பொருளாளர் ரொட்டேரியன் கே நாகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் இருபத்தி நாலாம் நாள் உலக போலியோ தினமாக சர்வதேச ரோட்டரி சங்கத்தினர் மற்றும் மாவட்ட ரோட்டரி சங்கத்தினரும் சிறப்பித்து பொதுமக்களுக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆகியோர்களுக்கு சேவைகள் செய்து சிறப்பித்து வருகின்றனர். இந்நிகழ்வில் பள்ளப்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், ரோட்டரி மாவட்டம் டூ நைன் எயிட் டூ மாவட்ட உதவி ஆளுநர் Rotarian Vasumathi, Rotary zone secretary Rotarian Nirmala, Rotary Club of Salem Gymkhana சங்கத்தின் தலைவர் Rotarian P S Kamaraj Pillai, Jenny's Academy and Charitable Trust தலைவர் ரொட்டேரியன் கர்லின் மேரி, அன்பின் அறக்கட்டளை தலைவர் திரு மணிகண்டன், சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இருபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் விழாவில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் போலியோ விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து போலியோ சொட்டு மருந்தின் அவசியத்தை எடுத்துரைத்தனர். SATHYAMITHRAN மாவட்ட செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார் பிகாம்.